அனுமதிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த எம்ஐஆர்வி தொழில்நுட்பம். இது இந்தியாவுடைய அணுசக்தி விநியோக திறன்ல ஒரு பெரிய வளர்ச்சியை குறிக்கிறதா பாதுகாப்புத்துறை வல்லுநர்களால கணிக்கப்படுது. சோ ஒரு ஏவுகணை பல இலக்குகளை தாக்கும், பல அணு ஆயுதங்களை சுமந்துகிட்டு போகக்கூடிய தன்மை அந்த தொழில்நுட்பம் இதுல இருக்கு. அடுத்து இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணைங்கிறது இதுக்கு முன்னாடி பல சோதனைகளை கடந்திருக்கு அப்படின்னாலுமே இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா இந்த எம்ஐஆர்வி தொழில்நுட்பம், இந்த தொழில்நுட்பத்துல பொருத்தப்பட்டதுக்கு அப்புறமா கடந்த ஆண்டு மார்ச் பதினோராம் தேதி தான் தமிழ்நாட்டை சேர்ந்த கல்பாக்கத்துல முதல் சோதனையை எதிர்கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை ஒன்றரை டன் வரைக்கும் அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடியது அப்படின்னும், அதே போல ரொம்ப இலகுவான கலப்பு பொருட்களை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா மேம்பட்ட சென்சார்களும் இந்தியாவுடைய பிராந்திய ஜிபிஎஸ், அதே போல அமெரிக்காவுடைய ஜிபிஎஸ் நெட்வொர்க், இந்த மாதிரி செயற்கைக்கோள் வழி செலுத்துதல் கருவிகளோட இணைக்கிறதுனால ரொம்ப நீண்ட தூரங்களுக்கு அதிகமான துல்லியத்தை உறுதி செய்யறதாவும் சொல்லப்படுது இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையில. அடுத்து நம்ம பாக்குறோம்னா இதோடைய இந்த போர்முனை திறன் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய போர்முனை திறன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே நேரத்துல மூணு அணு ஆயுதங்களை சுமந்து சென்று ஏவக்கூடிய திறன் கொண்டதுதான் இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணை. இப்ப அதே போல இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையில கேனிஸ்டர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. ஏற்கனவே எம்ஐஆர்வின்னு ஒரு தொழில்நுட்பம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இப்ப கேனிஸ்டர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு, அதையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒரு மூடின கலன்ல இருந்து ஏவப்படுற தொழில்நுட்பத்தை தான் கேனிஸ்டர் டெக்னாலஜின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அக்னி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு குப்பி ஏவுகணைன்னு சொல்றாங்க. இதுல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த போர் முனை அப்படிங்கிறது சுடறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய கட்டமைப்புல தான் இருக்கும். அது குறிப்பா காற்று புகா சீல் வைக்கப்பட்ட அந்த குப்பிகள் ஏவுகணைகளை சுற்றுச்சூழல்ல இருந்து பாதுகாக்கும், அதே நேரத்துல நீண்ட காலத்திற்கு சேமித்து வைக்கவும் உதவுமாம், சுற்றுச்சூழல்னால எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம். இந்த தொழில்நுட்பம் ஏவுகணையுடைய பாதுகாப்பையும் அதோடைய தாக்குதல் திறனையும் அதிகரிக்கும் அப்படின்னுமே வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கும் கொண்டும் போக முடியும் சாலை மார்க்கமாகன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை ஒலியோட வேகத்தை, சவுண்டோட வேகத்தை விட இருபத்தி நாலு மடங்கு அதிகமான வேகத்துல பயணிக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த வேகம் தான், அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த அதிவேகம் தான் எதிரி நாட்டுடைய ரேடார்கள், எதிரி நாட்டுடைய பாதுகாப்பு அமைப்புகளால இதை கண்டறிஞ்சு அழிக்கிறதுங்கிறது ரொம்பவே கடினமா ஆக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணை. சரி, இப்ப இந்தியா அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனை நடத்தினது பாகிஸ்தானுக்கு பதற்றத்தை கொடுத்திருக்கு. குறிப்பா இந்தியாவுடைய ஏவுகணை திட்டம் கடுமையான ஆபத்துகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷேபாஸ் ஷெரீஃபுக்கும் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கையை யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்டா பாகிஸ்தானை தளமா கொண்டு செயல்படக்கூடிய சிந்தனை குழுன்னு சொல்றாங்க. அதை ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற ஒரு குழு தான் இந்த எச்சரிக்கையை பாகிஸ்தான் தலைவர்களுக்கு கொடுத்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்-, எப்படி ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு எம்டிசிஆர்னு சொல்றாங்க, மிசைல் டெக்னாலஜி கண்ட்ரோல் ரெஜிம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணை தொழில்நுட்ப கட்டுப்பாட்டு அமைப்புல இந்தியா இணைஞ்சிச்சோ அப்பத்திலிருந்து இந்த ஏவுகணை மேம்பாடுங்கிறது துரிதப்படுத்தப்பட்டே இருக்குங்கிறத கவனிக்குது அப்படின்னும் பாகிஸ்தானுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட் சுட்டி காட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க மெயினா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து ஏவப்படக்கூடிய அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உட்பட இந்தியாவுடைய விரிவடைஞ்சு வரக்கூடிய கடற்படை அணு ஆயுத கிடங்கு பாகிஸ்தானுக்கு நிச்சயம் கவலைக்குரிய விஷயம்தான் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க இந்த ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட். அதனால குறிப்பா பிராந்திய சமநிலையை சீர்குலைப்பதை தவிர்க்கிறதுக்காகவும் ராஜதந்திரத்துல கவனம் செலுத்துறதுக்காகவும் இந்தியா மேல ஒரு சர்வதேச அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்னுமே அந்த குழு அழைப்பு விடுத்திருக்கிறதா கூட சொல்லப்படுது. இப்படி ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பாக்குறோம்னா, இப்பதான் இந்தியா சீனா உறவு கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டு வருது. இந்த நிலையில சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியா வந்தப்பதான் இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனையும் நடத்தப்பட்டிருக்குது. இந்த நிகழ்வை சீனாவும் எப்படியும் உற்று கவனிக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.